Friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன நம்ம சேனலில் பார்க்க போகிறோன்னா, வெங்காயம் வச்சு ஒரு சூப்பரான ஒரு வெங்காய தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடலாம் தொட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு மீடியம் சைஸில் அஞ்சு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோல் எடுத்துட்டு நீள் வாக்கில் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஏழு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜாருக்கு மாற்றி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மாதிரி மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது கூடவே பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் புளி எடுத்துருக்கேன், அதையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். விதையெல்லாம் எடுத்துகிட்டு அதில் இருக்கிற நாரெலாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜாருக்கு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம் நல்லா பைன் பேஸ்ட்டாக. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க தாளிச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க அந்த பொடி அதில் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம் விழுதியும் அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் எப்படி தனியாக பிரிஞ்சு வருதுன்னு. இதை ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். இதே அளவில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.